ஹதீஸ் சொல்ல வருகின்றார்கள். மரியம் ஜமீலா, தௌஹுதா, அஸ்பிகா, அமீரா, ஹைரா சனா, முஸ்ஃபிரா, அப்சின், ஜன்னத் சஹானா, இனாஸ், நிஸ்மா, ஜுமானா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. என் பெயர் ஐஷா முஸ்ஃபிரா. என் தந்தையின் பெயர் முஹம்மது பிலால்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் ஹைரா சனா. என் தந்தையின் பெயர் முகமது இப்ராஹிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் அமீரா. என் தந்தையின் பெயர் முகமது அப்துல் காதர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் தௌஹிதா ஃபாத்திமா. என் தந்தையின் பெயர் திவான் வலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் மரியம் ஜமீலா. என் தந்தையின் பெயர் ரியாஜிதீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் இனாஸ். என் தந்தையின் பெயர் சையத் மசூத். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் ஜன்னத் சானா. என் தந்தை பெயர் ஷேக் அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் அஸ்பிகா. என் தந்தை பெயர் அப்துல் மஜீத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் மஹதியா அப்சின். என் தந்தையின் பெயர் காதர் மைதீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் நிஸ்மா. என் தந்தையின் பெயர் முகமது மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஜுமானா பஹரி. என் தந்தையின் பெயர் முகமது ஹனிஃபா.
நான் போட்டது ரைட்டா இல்லை இல்லை தப்பாக போட்டதுன்னு பாருங்க. இல்லை சொல்லுங்க, ஹதீஸ் சொல்லுங்க.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் அஅமாலு பின்னியா. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டு அமையும். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னah. தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும். அல் கித்பு யஅகுலுல் ஈமான். பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும். தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமி வ முஸ்லிமத்தி. மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும். அஸ்ஸபரு நிஸ்ஃபுல் ஈமான். பொறுமை ஈமானில் பாதியாகும். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். சொர்க்கம் தாயின் காலடியில் இருக்கிறது. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில்
உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் ஆவார். அஃலலுல் இபாதத்தி திலாவத்துல் குர்ஆன். வணக்கத்தில் சிறந்தது குர்ஆனை விளங்கி ஓதுவதாகும். ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலிதி வ சஹுது ரப்பி ஃபீ சஹுதுல் வாலிதி. அல்லாஹ்வின் பொருத்தம் தந்தையின் பொருத்தத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வின் வெறுப்பு தந்தையின் வெறுப்பில் இருக்கிறது. லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன் நாசு. மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். மன் தரக ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். வேண்டுமென்றே தொழுகை விட்ட ஒருவர் காஃபிராகிவிடுவார். அத்துஹுரு சத்துருல் ஈமான். சுத்தம் ஈமானில் ஒரு பகுதியாகும். அலைக்கும் பிஸ்ஸித்கி. எப்போதும் உண்மையை பேசுங்கள். இஜ்தனிபுல் கலப. கோபத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு கப்லல் கலாம். பேசும் முன் சலாம் சொல்லுங்கள். லா யஷ்ரிபன்ன அஹதும் மின்கும் காய்மன் ஃபல்யஸ்தகிய. உங்களில் யாரும் நின்ற நிலையில் தண்ணீர் அருந்த வேண்டாம். அப்படி அருந்தினால் அதை வாந்தி எடுக்கட்டும். அத்துஆஉ முஹுல் இபாதா. துஆ வணக்கங்களில் மூளையாகும். அஃலலுல் திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹு. திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு என்று கூறுவதாகும். அஃசு ஸலாம பைனக்கும். உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள். மன் தகப்பர வலஹுல்லாஹு. யார் பெருமை அடிக்கிறாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான்.
மரியம் ஜமீலா. தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா.
செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமையும்.
இன்னமல் அமாலு பின்னியா.
சரி. தௌஹுதா. தௌஹுதாவா? தௌஹிதாவா? தௌஹிதா. பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
அல்கிதுபு யாக்குலுல் ஈமான்.
அஸ்ஸபுரு நிஸ்புல் ஈமான்.
பொறுமை ஈமானில் பாதியாகும்.
அமீரா. அஃலுல் இபாதா திலாவத்துல் குர்ஆன்.
வணக்கத்தில் சிறந்தது குர்ஆனை விளங்கி ஓதுவதாகும்.
ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு.
உங்களில் சேர்ந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் ஆவார்.
சொர்க்கம் தாயின் காலடியில் இருக்கிறது.
அல் ஜன்னத்து தஹுத அக்தாமில் உம்மஹாத்.
அமீரா. தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா.
பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
அல் கிதுபு யாக்குலுல் ஈமான்.
தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் ஓ முஸ்லிமா.
மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும்.
ஹைரா சனா.
தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் ஓ முஸ்லிமா.
மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாகும்.
மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான்.
லா இர்ஹமுல்லாஹு மல்லா இர்ஹமுன்னாசு.
பொய் ஈமானை தின்றுவிடும்.
அத்துஹுரு ஷத்துருல் ஈமான்.
சரி. முஸ்பிரா, எப்போதும் உண்மையே பேசுங்கள். எப்போதும் உண்மையே பேசுங்கள். சரி. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான்.
சுத்தம் ஈமானில் ஒரு பகுதியாகும்.
மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர.
வேண்டுமென்று தொழுகையை விட்ட ஒருவர் காஃபிராகி விடுவார்.
அப்சின், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புங்கள்.
அத்துஹுருல் சத்துருல் ஈமான். அஃப்சுஸ் சலாம பைனக்கும்.
சரி. யார் பெருமை அடிக்கிறாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான்.
மந்தகப்பர வலவுல்லாஹு.
அஃதுலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹு.
திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு என்று கூறுவது ஆகும்.
ஜன்னத் சஹானா. துவா வணக்கங்களின் மூளையாகும். துவா
துஆ
ஜன்னத் சஹ.
அத்துவா முஹுல் இபாதா.
திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு.
அஃலலுல் திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹு.
இனாஸ், பேசும் முன் சலாத்தை கொண்டு ஆரம்பிங்கள். சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு கப்லல் கலாம்.
பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும்.
அல் கிதுபு யஹ்குலுல் ஈமான்.
செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமையும். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே அமையும்.
இன்னமல் அஅமாலு பின்னியா.
நிஸ்மா, அலைக்கும் பிஸ்ஸித்கி.
எப்போதும் உண்மையை பேசுங்கள்.
அப்ஷு ஸலாம் பைனக்கும்.
உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள்.
தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும்.
அஸலாத்துல் மிஃப்தாகுல் ஜன்னத்.
சரி. ஜுமானா, ஜுமானா. மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கது கஃபர.
வேண்டுமென்று தொழுகையை விட்ட ஒருவர் காஃபிராகி விடுவார்.
திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லா என்ற திக்ராகும்.
அஃலலுல் திக்ரி லா இலாஹா இல்லல்லாஹு.
மன் தகப்பர வலாஹுல்லா.
யார் பெருமை இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா, அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. ரப்புல் ஆலமீனே, நீண்ட ஆயுளோடு நிறைவான செல்வத்தோடு இப்பெண் மக்களுக்கு எல்லா பாக்கியங்களும் பரக்காத்தும் யா அல்லாஹ் நீ தந்தருள் புரிவாயாக. கண்ணியமான வாழ்க்கை யா அல்லாஹ் நீ தந்தருள் புரிவாயாக.